ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடியது மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு தாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு விதமான கிரகங்களும் ஒவ்வொரு விதமான தனித்துவத்தை வந்து பெற்றிருக்கும். அந்த வகையில் நவ கிரகங்களில் ஒன்றாக கருதப்படக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை எல்லாம் வழங்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இவர் உங்களுக்கு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு மாற்றம் பெறுகிறாருங்க. இவருடைய பெயர்ச்சியானது பனிரெண்டு ராசிகளில் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் அள்ளி கொடுக்கும். பண விஷயங்களை எல்லாம் அதிகரிப்பதோடு மட்டும் இல்லாம எல்லா விதமான விஷயங்களிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எல்லாம் வழங்கக்கூடியதாகவே பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியின் பொழுது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் இந்த ராசிக்காரங்க அடைய போறாங்க அப்படின்னும், அந்த அதிர்ஷ்டம் பெறக்கூடிய மூன்று ராசிக்காரங்க யார் யார் அப்படின்னும் சுக்கிர பகவானை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அசுரர்களின் குருவாக கருதப்படக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தாங்க. இந்த சுக்கிர பகவான் மாதத்திற்கு ஒரு முறை ராசியை வந்து மாற்றக்கூடியவர். இதோடு மட்டும் இல்லாம அவ்வப்போது நட்சத்திரங்களையும் இவர் வந்து மாற்றி அமைத்துக்குவார். அப்படி சுக்கிர பகவான் நிலையில மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அதனுடைய தாக்கம் அனைத்து விதமான ராசிகளிலுமே வந்து காணப்படுங்க. அதுவும் சுக்கிர பகவான் அழகு, காதல், ஆடம்பரம், செழிப்பு ஆகியவற்றினுடைய காரணி அப்படிங்கிறதுனால வாழ்க்கையில இந்த அம்சங்கள்ல எல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். தற்போது சுக்கிர பகவான் தனுசு ராசியில வந்து பயணித்து வந்துட்டு இருக்காரு. இவர் பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி மகர ராசியில வந்து நுழைய போறாருங்க. இதை தொடர்ந்து இவர் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி திருவோணம் நட்சத்திரத்திற்குள்ள வந்து நுழைய போறாரு. சுக்கிர பகவான் சனியினுடைய ராசிக்குள்ள நுழைய போவதால இந்த ராசிக்காரர்களுக்கு மிக மிக நல்ல பலன்கள் எல்லாம் ஏற்படுங்க. அதே சமயத்துல ஒரு சில ராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமாகவும் இருக்க வேண்டும். அந்த வேளையில திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால இப்போ திருவோணம் நட்சத்திரத்துக்குள்ளேயே சுக்கிர பகவான் நுழைவதால ஒரு சில ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் அடைவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் இப்படி அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய அந்த பன்னிரெண்டு ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்யுங்க. மேலும் சுக்கிர பகவானை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
காதல் நாயகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவருங்க.
ஏன்னா சுக்கிர பகவான் சிற்றின்பம், திருமணம் முதலான சுகத்தை எல்லாம் ஒரு ஆணுக்கு வந்து அளிக்கக்கூடியவர். அதே போல பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சியும் வீரசக்தியும் அறிவாற்றல், தங்களுக்கு பிடித்தமான கணவனை அடையக்கூடிய தகுதியையும் சுப யோகங்களையும் வந்து அள்ளி கொடுக்கக்கூடியவர். இது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் என்றாலே இன்பம் தாங்க. மனித வாழ்க்கையில அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் சுப யோகங்களினுடைய அதிபதி என்று கூட நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு ராசியில சுக்கிர பகவான் வலுவாக இருந்துட்டார் அப்படின்னா லக்ஷ்மி தேவியினுடைய அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கைங்க. அப்படி இவரினுடைய சஞ்சாரம் காரணமாக திருமண வரன் அமைதல், பொன்பொருள் சேர்க்கை, வசதியான வாழ்க்கை அமைதல், தாம்பத்திய சுகம் கிடைப்பது என வாழ்க்கையில நல்ல பலன்களை எல்லாம் பெற இருக்கக்கூடிய அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் அப்படின்னு தாங்க இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சுக்கிர பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சிக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய ராசிகள்ல முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னா மேசராசி தாங்க. சுக்கிர பகவான் திருவோண நட்சத்திரத்திற்கு மாற்றம் பெறுவதால மேசராசிக்காரர்கள் ஒவ்வொரு துறையிலும் நல்ல வெற்றியை வந்து பெறுவீங்க. நிதி நன்மைகளை வந்து பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் என்று கூட சொல்லலாம். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான வேலைகளும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வெற்றிகரமாகவே முடிவடையும். சொல்லப்போனால் உங்களுக்கு ஆன்மீகத்தில் கூட நாட்டங்களானது அதிகரிக்கலாம். வாழ்க்கை துணையோட உறவுகள் நல்லபடியாக வலுவடைந்து காணப்படும். மேலும் இது உங்கள் வாழ்க்கை துணையோட நல்ல தரமான நேரத்தை செலவிடுவதற்கான அற்புதமான வாய்ப்புகளையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குங்க. வணிகர்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து பெற போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவேற போகுது. இது மட்டும் இல்லாமல் நிதி நிலையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து நீங்க பார்க்க போறீங்க. சுக்கிர பகவான் இது போன்ற அற்புதமான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறாருங்க. மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை உங்களுக்கு நன்றாக இருப்பதால கடன் பாக்கிகள் எல்லாமே வந்து வசூலாகும். நீங்க விரும்பிய விஷயங்களை செய்வதற்கு ஒரு அற்புதமான காலம் என்று கூட சொல்லலாங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியான முறையில பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய அருளாசியால சீக்கிரமாகவே உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றமானது காணப்படும். அடுத்ததான் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள்ல ரெண்டாவதா நம்ம பார்க்கக்கூடியதுன்னா தனுசு ராசி தாங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சியானது நல்ல ஒரு பணவரவை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்க போகுது. வேலை மற்றும் வியாபாரத்தின் மூலமாக நல்ல வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்குமே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து காணப்பட்டுட்டு இருக்கு. அவற்றையெல்லாம் எப்படி தகர்த்தெறிந்து வருவது அப்படின்னு தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாம் முடிவானது வரக்கூடிய காலகட்டம். மேலும் குடும்பத்தாரோட மகிழ்ச்சியாக உங்களது நேரத்தை வந்து செலவிடுவதற்கான நேரங்களானது கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளால் சில நல்ல செய்திகளை எல்லாம் நீங்கள் பெற போறீங்க. வீட்டு வசதிகள் அப்படின்ற பட்சத்தில் அதிகரிக்குங்க. பொருளாதார நிதிநிலை நன்றாக இருக்கும். வீட்டிற்கு தேவையான அத்தனை விதமான ஆடம்பர பொருட்களையும் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும்.
மேலும் அனைத்து துறைகளிலுமே நல்ல வெற்றிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. சமூகத்தில் உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதை போன்றவை எல்லாமே அதிகரிக்கும். இதுவரைக்கும் உங்களுக்கு தடைப்பட்டு வந்த அத்தனை விதமான விஷயங்களும் நடந்தேறுவதற்குரிய அற்புதமான காலகட்டமாக தான் காணப்படுது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பராசிங்க. கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவானுடைய இந்த நட்சத்திர பயிற்சியானது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே ஆன்மீகத்தில் உங்களுக்குன்னு நாட்டங்களை எல்லாம் அதிகரிக்க செய்யும். வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு வியாபாரம் செய்யக்கூடியவர்களுடைய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு நல்ல நிதி நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதனால் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால கும்பராசி நேயர்கள் இது வரைக்கும் போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க, போக முடியாமல் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இந்த டைமில் நீங்கள் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக நல்ல ஒரு வாய்ப்புகளானது கிடைக்கும், நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்தில் இதற்கான மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். பொதுவாகவே ஒரு சிலருக்கு என்னதான் நல்ல நல்ல விஷயங்கள் செய்தாலுமே கூட, ரொம்பவே அதிகமாக உழைத்தாலுமே கூட அதற்கான பலன் அப்படின்றது கிடைக்காம போயிடும். ஆனால் சுக்கிர பகவானுடைய அருளாசியோ சுக்கிர திசையோ நடக்கும் பொழுது ரொம்பவே அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. சுக்கிர பகவான் சுக யோகங்களுடைய அதிபதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர், இன்பங்களுடைய ஊற்றாக இருக்கக்கூடியவர்னு சொல்லலாம். இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிற்கும் அதிபதியாக சுக்கிர பகவானை தாங்க நம்ம சொல்லுவோம். அதனால தான் வசதியாக வாழ்பவர்களை பார்த்து அவனுக்கு சுக்கிர திசை நடக்கிறதா என்று கேட்பாங்க. ரிஷபராசியும் துலாம் ராசியும் சுக்கிரனுடைய ஆட்சி வீடாக பார்க்கப்படுதுங்க. பொதுவாக ஒரு மனிதனுக்கு சுக்கிர திசை காலம் என்பது இருபது வருடங்கள் வந்து நடைபெறும். மிகப்பெரிய ராஜபோக யோகங்கள் எல்லாமே வந்து இந்த காலகட்டங்களில் வந்து கிடைக்குங்க. இப்படி சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தால பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் மகர ராசியில இருந்து கும்ப ராசிக்கு இடம் பெயரக்கூடிய இவர் குடும்ப வாழ்க்கை மட்டுமல்லாம எல்லா விதமான வகைகளும் இன்பங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடியவர். இப்படி இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அருளக்கூடியவர் அப்படின்னு போற்றப்படுறாரு. இல்லறத்துல தாம்பத்திய வாழ்க்கையில மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால மட்டுமே நடக்கக்கூடியதுங்க. இப்படி சுக்கிர பகவானை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டே போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சுக்கிர திசைக்கு மதிப்பானது உண்டுங்க. ஒரு ஒருவருக்கு சுக்கிர திசையானது நடக்கு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில அவங்க அடையக்கூடிய அத்தனை விதமான இலக்கையும் அந்த காலகட்டங்களில் வந்து அடைய முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த சுபபோக கிரகத்தின் மூலமாக நிறைய அனுகூலமான பலன்களை எல்லாம் அடைய முடியும். அந்த வகையில் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு நட்சத்திர பெயர்ச்சியின் காரணமாக இந்த ராசிக்காரர்களுக்கு அனைவருக்குமே மிகப்பெரிய யோகங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. அந்த வகையில் இந்த பதிவில் கூறப்பட்டிருக்கக்கூடிய அந்த மூன்று ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது மட்டும் கிடையாதுங்க, நம்ம சேனலில் தினந்தோறும் நிறைய அரிய வகை தகவல்களானது வீடியோக்குள்ளே வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா ஒன்ஸ் சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக அவர்களும் வந்து பயனடையட்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.